நான் கண்ணதாசனுடைய தத்துவ பாடல்களை பாட இருக்கிறேன், சொல்ல இருக்கிறேன் என்பதற்காக காதல் பாடல்களுக்கு எதிரி கிடையாது, காதலுக்கு எதிரி கிடையாது. காதலுக்கு மரியாதை செலுத்தக்கூடியவன் தான். இருந்தாலும் கூட விஞ்சி நிற்பது, அவருடைய புகழுக்கு விஞ்சி நிற்பது தத்துவ பாடல்கள் தான். ஒரு மனிதன் வாழ்ந்தது 54 வருடங்கள், மறைந்து போய் 43 வருடங்கள் ஆகின்றன. ஆனால் இன்னமும் நாம் அவருடைய படைப்புகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தும் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் பாடிய தத்துவ பாடல்கள் தான். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, காதல் இல்லாம வாழ்ந்துடலாம். முனைவர் சந்திர புஷ்பம், காதல் இல்லாம வாழ்ந்துடலாம், ஆனா தத்துவம் இல்லாம வாழக்கூடாது. தத்துவங்கிறது பிலாசபி. கிரேக்கத்துடைய அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ் எல்லாருமே தத்துவ ஞானிகள்னு சொல்றான். அயர்லாந்திலே பிறந்த பெர்னாட் ஷா, நேபாளத்தில் பிறந்து உலகெங்கும் பரவி இருக்கின்ற புத்தர், நம் நாட்டிலே அவதரித்த வர்த்தமான மகாவீரர் சுவாமி விவேகானந்தர், இவர்களை போன்ற தத்துவவாதிகளின் வரிசையிலே வந்து இருப்பவர் தான், வந்து அமர்ந்திருப்பவர் நமது கவியரசர் கண்ணதாசன். மறந்துடக்கூடாது.
2 காதல் கல்யாணம் பண்ணார்.
ஆமா, அது அவர் கண்ட தத்துவம் தனி. என்னன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை சார், எதையாச்சும் தேடணும்னா விக்கிபீடியாவில் தானே தேடுறோம்ல. இங்கே இருக்கிற எல்லா ஐயா தலைவருக்கு தெரியும், மென்பொருள் வல்லுநர், மிகச்சிறந்த மனிதர். விக்கிபீடியாவில் போய் கண்ணதாசன் போடுங்க, கண்ணதாசன் போடுங்க சார், இன்னைக்கு போடுங்க சார். முதல்ல என்ன தெரியுமா வருது? முதல்ல ஃபர்ஸ்ட் the Indian philosopher Kannadasan சொல்லுது. இந்தியன் பிலாசபர், பொயட், அடுத்தது பொயட், அடுத்தது பிலிம் சாங் லிரிக்ஸ், அடுத்தது ப்ரொடியூசர், அடுத்தது ஆக்டர், அடுத்தது ஸ்கிரிப்ட் ரைட்டர், இப்படிதான் வருது. அவரை விக்கிபீடியா எப்படி வச்சிருக்குன்னா இந்தியன் பிலாசபர்னு வச்சிருக்கு. இந்தியன் தத்துவவாதி, இந்தியாவை சேர்ந்த ஒரு தத்துவ ஞானி எப்படி வச்சிருக்கு. ஐயா, கண்ணதாசன் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கடவுளுக்கே தத்துவம் சொன்னவரியா. இப்ப கடவுள் தத்துவம்னா என்ன? நம்மளுடைய செயல்பாடுகள் தானே. செயல்பாடுகள். கடவுள் என்ன செய்யறாரு, என்ன கடவுள் என்ன சொன்னாரு, கடவுளை பத்தி என்ன சொன்னாரு, நிறைய சொல்லியிருக்கிறார். அவருடைய ஆக்டிவிட்டிங்கிறோம்ல, செயல்பாடுகள். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். யார்? கண்ணதாசன் சொன்ன பாட்டு இது, எழுதின பாட்டு. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் திருப்பதி, எங்கள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். இதுதான் கடவுளுடைய ஏரியா ஆபரேஷன், விவகார எல்லை. இப்படி வச்சுட்டாரு, இந்தியா முழுக்க பிரிச்சுட்டாரு. அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன பண்ணாரு? பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் கண்ணதாசனின் புகழ் பாடுங்களே. இதுதான் ஏன் தத்துவம், இதுதான் தத்துவம். என்ன சாதாரண தத்துவமா சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்க தத்துவம்னா என்ன, மகா தத்துவம்னா என்ன தெரியுமா? கண்ணதாசன் சொன்னது சாதாரண விஷயம் இல்லை, எல்லாரும் புரிஞ்சுக்கிறது. தத்துவம்னா என்ன, மகா தத்துவம்னா என்னன்னா, தத்துவம்னா கேட்கிறவனுக்கு புரியாது, மகா தத்துவம்னா சொல்றவனுக்கே புரியாது. இதுதான். ஆனா அப்படிலாம் இல்லாம எல்லாருக்கும் தத்துவம் சொன்னவர் கவியரசு கண்ணதாசன். குடும்பமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொன்னவர். முதல்ல மனிதனுடைய குணாதிசயங்களுக்கு தத்துவம் சொன்னாரியா. மனிதனை எப்படி பிரிக்கணும், பகுக்கணும். மனிதனை எப்படி பிரிக்கிறது, மனிதன் யார், அவனுடைய கேரக்டர் என்ன, அதுக்கு சொல்வாரு, ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறையோன் வகுத்த நியதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் இன்பத்தில் துன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் இன்பத்தில் துன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். இது ரெண்டு கட்டளை நல்லா தெரிஞ்சுங்க. இதுக்கு ஒண்ணு கோனார் நோட்ஸ் போட்டு சொல்லுங்கிற அவசியம் இல்லாத தத்துவம் இது. புரியுது இல்லை எல்லாருக்கும்? அடுத்து சொல்வாரு, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். யார் யாரு எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துகிட்டா உலகம் உன்னை மதிக்குங்கிறதுக்கு சொல்றாரு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.
உண்மை என்பது அன்பாகும், பணிவு என்பது பண்பாகும். உண்மை என்பது அன்பாகும், வெறும் பணிவு என்பது பண்பாகும். இந்த 4 கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். 4 செய்தி சொல்லிட்டாரா? அடுத்தது தாங்க எல்லாருக்கும் முக்கியமானது. மனுஷன் பித்து பிடிச்சி வெறி பிடிச்சி அலையிறாங்க எல்லாத்துக்கும். அதுக்குதான் சொல்றாரு, ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை உள்ளவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த 6 கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். 6 மனமே 6, இந்த ஆண்டவன் கட்டளை 6. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை 6, தெய்வத்தின் கட்டளை 6. இது எல்லாருக்கும் பொருந்தும். நல்லா யோசிச்சு பாருங்க, இது எல்லாருக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய தத்துவத்தை சொன்னவர் கவியரசர் கண்ணதாசன். இப்ப வாழ்க்கை எப்படிங்க இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி இருக்கீங்கன்னு யாரையாச்சும் கேட்கிறோன்னு வைங்க. தென்கச்சி சாமிநாதன் எங்களுக்கெல்லாம் நெருங்கிய நண்பர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வானொலி மூலமாக இன்று ஒரு தகவல் சொன்ன அருமையான அற்புதமான மனிதர். அவர் இதுக்கு தத்துவம் சொல்லியிருக்கிறார். ஒருத்தரை போய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா ஏதோ இருக்க அப்படின்னு சொன்னா அவன் வாழ்க்கை என்பது சும்மா மூச்சு விடுறதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதே ஆளு நல்லா இருக்குங்க, மகிழ்ச்சியா இருக்க அப்படின்னு சொன்னா வாழ்க்கை என்பது வாழ்வதற்கான தத்துவத்தை கொண்டவன் அவன். அதே ஆளு சூப்பரா இருக்குங்க, எக்ஸலண்டா இருக்கு, அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், சுகர் இருக்கும், பிபி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா எக்ஸலண்டா இருக்கேன், வாழ்க்கைய நல்லா சந்தோஷமா இருக்குன்னு சொல்றான் பாருங்க, அந்த ஆள் தான் வாழ்க்கையை கொண்டாடுவதற்கான மனிதன். 3 விதமா பிரிச்சு சொன்னார் தென்கச்சி சாமிநாதன் சொன்ன தத்துவம் இது. மூச்சு விடுவதற்கான வாழ்க்கை, லிவிங், அதாவது ரெஸ்பிரேட்டிங், சர்ஃபேஸ்ல லிவிங், வாழ்வதற்கான வாழ்க்கை, கொண்டாடுவதற்கான வாழ்க்கை என்று 3 தகுதியாக நிலைகளாக பிரித்தவர். இப்ப எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? எல்லாம் பயந்த நிலை வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கான் சார். எல்லாரும் பொண்டாட்டி கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறா, கரப்பாம்பூச்சி எலிக்கு பயப்படுது, எலி பூனைக்கு பயப்படுது, பூனை நாய்க்கு பயப்படுது, நாய் மனுஷனுக்கு பயப்படுறா, நாய் மனுஷனுக்கு பயப்படுது, மனுஷன் பொண்டாட்டிக்கு பயப்படுறான், பொண்டாட்டி கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறான். இதுதான் வாழ்க்கைங்கிறது, ஒரு சர்க்கிள்ங்கிறது. இப்ப ஒருத்தன் டாக்டர்கிட்ட போனா, டாக்டர் டாக்டர் நான் 100 வயசு வரைக்கும் வாழணும்னா, டாக்டர் கேட்டாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க? இல்ல டாக்டர். கல்யாணம் பண்ணிக்க சார், கல்யாணம் பண்ணிக்கிட்டா 100 வயசு வாழலாமா? 100 வயசு வாழலாமா என்னங்கிறது எனக்கு தெரியாதுப்பா, ஆனா 100 வயசு வரைக்கும் வாழணுங்கிற ஆசை போயிடும்.
இது டாக்டர் சொன்ன தத்துவம். இது டாக்டர் சொன்ன தத்துவம். இதுவா வாழ்க்கை? நான் சொல்றேன், இதுவா? நான் எல்லா பிரச்சனையும் இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு. நான் இந்த நிகழ்ச்சி துவங்குறதுக்கு முன்னாடி என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கடைக்கு போயிட்டீங்களா, வீட்டுக்கு போயிட்டீங்களா, ஒரு குடும்ப தலைவனா நான் கேட்கணும். அது காலையில சண்டை போட்டுக்கிட்டு தான் ட்ரெயின் ஏறணும், அது வேற விஷயம். ஆனா வீட்டுக்கு போயிட்டியா, பொண்ணுலாம் நல்லா இருக்கா, சேஃபா இருங்க, காலையில அதிகாலை வந்துடும். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய எந்த ஈகோவும் இல்லாம, யாருக்கும் எந்த ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இல்லாம எல்லா நீங்க ஒண்ணு வச்சுங்க, கவியரசு கண்ணதாசன் வந்து ஒரு பாட்டுல ஒரு தத்துவம் தான் சொல்லுவாருங்கிறது இல்லை, எல்லா தத்துவத்தையும் சொல்லுவார். ரெண்டு ரெண்டு வரி சொல்லுவாருங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து எப்படி இருக்கணும் வாழ்க்கை. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். புருஷன் பொண்டாட்டியும் ரெண்டு சக்கரம், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது, அதில் சிறுமை உள்ளது, அதில் அர்த்தம் உள்ளது. இது ஒரு பகுதி. அடுத்தது வந்துடுறாரு. அடுத்தது வந்து என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மனிதனும் உழைப்பால் தான் உயர்வான். கண்ணதாசனை பத்தி பேசும்போது கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறது நல்லது. ஏங்க குடிக்கிறது நீங்க, ஏன்னா உழைத்து உழைத்து உயரத்துக்கு போன பிறகு ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு சொல்றாரு கவியரசு கண்ணதாசன் அதே பாட்டுல, உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மதிக்கும் மிதிக்கும். இங்கதான் உங்க ஊர் ஔவையார கொண்டுட்டு வர்றாரு. மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. இதுதான் கவியரசு கண்ணதாசன்.
இது ஔவையார் இந்த பாட்டுல கொண்டு வரல, இது ஔவையாருடைய பாடலே தான்.
ஔவையாருடைய
ஔவையார் வந்து 4 கோடி பாடல்கள் என்று 4 பாடல்கள் எழுதியிருக்கிறார். அந்த பாடலுடைய வடிவம் தான், அதைத்தான் அவர் முழுமையாக இந்த பாட்டில் பயன்படுத்தியிருந்தார்.
நடுவர் சொல்லுவீங்கன்னு தான் அதை நான் விட்டு வச்சேன்.
சரி, ஈகோ விட்டுங்க. எல்லாருக்கும் உள்ள ஈகோ, எல்லாருக்கும் யார் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. சந்தோஷமா வாழணும், சந்தோஷமா வாழணும். இடையில சண்டை வரும், பிரச்சனை வரும், இதெல்லாம் வராதா கவிஞரே அப்படின்னு கவிஞர்கிட்ட கேட்டோம்னா, பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா அது வாழ்க்கையே இல்லடாம. கவியரசு கண்ணதாசன் என்ன சொல்லுவாரு, பிரச்சனையோட தான் வாழணும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சண்டை இருக்கணும், சண்டை இருக்கணும், இருந்தாதான் அந்த வாழ்க்கை ருசிக்கும். அப்படி வரும்போது ஒரு மனைவி என்ன பண்றா, ஒரு ஒரு அந்த அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு பந்தயம், தேர்தல் பந்தயம், பண்ணையார் தோத்துருவாரு, சிவன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஜெயிச்சிருவாரு. நான் பண்ணையாருடைய மகள் மிகப்பெரிய படிப்பாளி, சிவாஜி கணேசன் படிக்காதவர், பட்டிக்காட்டான். அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நல்லா பாருங்க, மிகப்பெரிய உயர்ந்த கல்வி, இவருக்கு கல்வி கிடையாது, மிகப்பெரிய வசதி, வசதி கிடையாது, கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த கதாநாயகி யார் என்னெல்லாம் சொல்ல, ஒரே வார்த்தை சொல்லுவார், என்ன நீ தொடாத, தொடக்கூடாது, கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவியா இருக்கா, தொடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு அந்த இடத்துல பார்த்து வச்சாரு. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. ஏதோ ஒண்ணு வச்சுங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒண்ணு ஒன்றை தொடாமல் இருக்கவே முடியாது. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. எப்படி ஒண்ணு ஒண்ணு தொடாம இருக்க முடியும்? இதுதான் வாழ்க்கை தத்துவம். அடுத்து சொல்லுவாரு, புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. கோயில் மணி கூட அடிக்குது. திருநீலகண்டரின் மனைவி சொன்னது, திருநீலகண்டரின் மனைவி சொன்னது, நிலவை பார்த்து வானம் சொன்னது. இன்னைக்குதான் பௌர்ணமி, என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. அடுத்த சொல்லுவாருங்க, யாரையும் தொடாம இருந்த வாழ்க்கையே கிடையாது. தாளத்தை ராகம் தொடாத போதிலும் கீதத்தை நெஞ்சம் தொடாமல் போகுமே, தாளத்தை ராகம் தொடாத போதிலும் கீதத்தை நெஞ்சம் தொடாமல் போகுமே. இதுதான் ரொம்ப முக்கியம். தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், நீயும் இல்லையே இனி நானும் இல்லையே, நீயும் இல்லையே இனி நானும் இல்லையே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. இதை விட தத்துவம் என்னங்க சொல்ல முடியும்? இதை விட தத்துவம் என்ன சொல்ல? இன்னும் ஒரு பாடலை சொல்லி என்னுடைய முதல் சுற்றை நிறைவு செய்கிறேன். ஏன்னா எனக்கு 9:40க்கு ட்ரெயின். ஏன்னா இப்போ நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், நடக்குதா? நல்ல எல்லாருடைய வாழ்க்கையிலும் நான் வந்து எங்க அப்பா மாதிரி பெரிய கார்டியாலஜிஸ்ட் ஆகி ஒரு நாளைக்கு 50 பேருக்காவது இருதய அறுவை சிகிச்சை செய்யணும்னு ஆசைப்படுறேன். நடக்கல. அப்ப எங்க அப்பா என்ன கார்டியாலஜிஸ்டா இருதய சிகிச்சை நிபுணரான்னு கேக்குறீங்களா? அவரும் ஆசைப்பட்டார், அவரும் ஆசைப்பட்டார். ஆசைப்படுறதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்களே. நடக்கணும்ல, அதை நோக்கி முயற்சி பண்ணணும்ல, அதை நோக்கி போகணும்ல. வாழ்க்கை முறையாக திட்டமிட்டால் எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். அதை நம்ம வாழ்க்கை எங்க ஆரம்பிக்கும் எங்க முடியும் எதுவும் யாருக்கும் தெரியாது. Nobody knows the next move. ஏன்னா இப்போ ஃப்ளைட்டு போகுது, ட்ரெயின் போகுது, என்னென்னமோ செய்தி மறுநாள் காலையில் வருது, பயமா இருக்கு. எப்படி ஆரம்பிக்கும் எப்படி முடியும் யாருக்கும் தெரியாது. அதான் சொல்லுவாரு, இப்ப நம்மால சுருக்கமா வாழ்க்கையை முடிச்சான் சார். தின்னா சோறு, செத்தா அரிசி, காலையில தூங்கி எந்திரிச்சா காபி, இல்லாட்டினா பாலுங்க. இப்படி இந்த 4 வார்த்தையில வாழ்க்கையை முடிச்சுட்டான். கவியரசு சொல்ற தத்துவத்துல, எங்கே வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. எங்கே வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். இது ஒரு கருத்து, நல்லா யோசிங்க. அடுத்தது, ஒரு ஆணுடைய இதயத்தில் ஒருத்தருக்கு தான் இடம்.
ஒரு பெண்ணுடைய இதயத்தில் ஒருத்திக்கு தான் இடம். அதனால தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தி ஒருவன், ஒருவன் ஒருத்தி, இப்படிதான் இருக்கணும். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி படிச்சேன், அதிர்ச்சியா இருக்கு. 50 பேரை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்கு. 50 பேர். என்ன கை தட்டுறீங்க? லிஸ்ட் இங்கேயும் இருக்கோ? 50 பேர் சார். 50 பேரை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி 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 ஏமாத்துறாங்க. இது இப்படி இருக்கட்டும். இப்படி இல்லாம ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது சொல்வாரு. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. சிங்கிள் ஒய்ஃபுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. புரியுதா? நிறைய பிரச்சனை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. இந்த பாடல்களோடு இன்றைய இரவுக்கு உறங்கச் செல்லுங்கள். அடுத்த வாய்ப்புக்கு வருகிறேன். நன்றி.